எல்லோருக்கும் வணக்கம். coimbatore ல நல்ல ஒரு மெயினான லொகேஷன்ல ரொம்ப ரொம்ப அழகான 3BHK villa type duplex house சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இந்த ஃபுல் வீடியோல இந்த வீடை பத்தின ஒரு சீக்கிரமான குயிக்கான home டூர் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அழகா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ப்ரீமியமான குவாலிட்டி மெட்டீரியல்ஸ்ல யூஸ் பண்ணி அழகா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மெயினான லொகேஷன்ல இருக்கு. நம்மளுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நியர்பைல இருக்குங்க. நல்ல ஒரு ஏரியா, நல்ல ஒரு ப்ரீமியமான கம்பெனி குவாலிட்டியில தான் வந்துட்டு வீடு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஃபுல் வீடியோல இந்த வீடை பத்தின ஒரு குயிக் home டூர் நான் காட்டுறேன். நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சத்தி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா வெறும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. நம்ம கோவில்பாளையம் டு துடியலூர் போகக்கூடிய மெயின் ரோட்ல vaiyampalayam ஊருக்குள்ளேயே தாங்க இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியமான கம்யூனிட்டியில தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கிருந்து நம்ம கீர்நத்தம் IT park பார்த்தீங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு. நல்ல ஒரு மெயினான லொகேஷன். ஸோ வீட்டோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 சென்ட் லேண்ட் ஏரியா, 2600 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. East facing site, north facing door. வாஸ்துக்கு நல்லா பக்காவா சேலுக்கு அடிச்சுட்டு வந்திருக்கோம். வீட்டோட அவுட்டரான கிராண்டான எலிவேஷன் பாருங்களேன், நல்ல ஒரு ரிச்சான லுக்ல கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட் ஃபுல்லாவே நம்மளுக்கு டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க வால்ல. அதே மாதிரி தான் ரைட் சைட்ல மேல 4 ஸ்பாட் லைட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து சன்ஷேட்ல தேவையான அளவுக்கு இறக்கியிருக்காங்க. முன்னாடி ஒரு பெரிய தாராளமான விக்கெட் கேட் கொடுத்துருக்காங்க எம்எஸ் மெட்டீரியல்ல. அடுத்தது வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்னு கிளியரா சொல்றேன். வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தாராளமான ரேம்ப் கொடுத்து ஹைட் ஏற்றிருக்காங்க. ரைட் சைட்ல ஒரு சின்ன பைக் போற அளவுக்கு கேட் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு பெரிய விக்கெட் கேட்டுங்க, நல்ல எம்எஸ் மெட்டீரியல்ல போட்டு பக்காவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா 16க்கு 16ன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ரொம்ப ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில ஒரு பெரிய வண்டிங்க, இதுவே தாராளமா நின்றுட்டு இருக்கு. இங்க ஒரு காரு, 2-3 டூ வீலர் உங்களால தாராளமா நிப்பாட்டிக்க முடியும். போர்டிகோ ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா கீழே நம்ம ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 1க்கு 1ன்ற சைஸ்ல ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வால் எல்லாமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணாம நல்ல ஒரு சிம்பிளான ஃபினிஷிங்ல விட்டுறாங்க. சன்ஷேட் எல்லாமே கீழே இறக்கியிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி போர்ட்டிகோலியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, சம்ப் இருக்குங்க, சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க, அவுட்டர் ரெஸ்ட் ரூமே இருக்கு, டிடிசிபி அப்ரூவல் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி 2 ஸ்டெப்ஸ் போட்டு ஹைட் ஏற்றிருக்காங்க. எல்லாமே கிரானைட்ல போட்டு டோட்டலா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பில்லர் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா கான்கிரீட்ல போட்டிருக்காங்க. உள்ள என்ட்ரு ஆனோம்னா மெயின் டோருக்கு அப்படியே ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா நல்ல டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல தாராளமான ஒரு சூப்பரான லுக் கொடுத்துருக்காங்க. நல்ல க்ளீமி கலர் லுக்ல டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல எல்லாமே பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் பாத்தீங்கன்னா அந்த வீட்டோட பெரிய பிளஸ்ன்னு சொல்றாங்க. தாராளமான டோர் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. நல்ல டீக் வுட்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்ல ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. இதோட லாக் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்டிக்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரோனா 17க்கு 20ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லிவிங் ரூம்ங்க. இந்த வீடு என்ட்ரானு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்ல ஒரு villa டைப் ஒரு அரண்மனை லுக்கு கொடுக்குது. அந்த அளவுக்கு நல்ல கிராண்டா பிரீமியமா பண்ணியிருக்காங்க. 17க்கு 20ன்ற சைஸ்ல நல்ல ஒரு லிவிங் ரூம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. சுத்தமா வழுக்கிறது இல்லைங்க, அவ்வளவு சீக்கிரம் அழுக்கும் ஆகாது. அதே மாதிரி இந்த ஃபர்னிச்சர்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்துருவாங்க. மேல சுத்தியுமே நம்மளுக்கு ஸ்பாட் லைட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒன்று, 2 தனித்தனி டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. தாராளமான விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. யூஸ் பண்ணிருக்க சுவிட்சஸா இருக்கட்டும் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணியிருக்காங்க. அடுத்து அப்படியே லிவிங் ஹால்ல இருந்து லெஃப்ட் உள்ள சைடு வந்தோம்னா 11க்கு 11ன்ற சைஸ்ல நல்ல ஒரு டைனிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஸ்பேஸ்ல யூஸ் பண்ணிருக்க டைல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன டைல்ஸுங்க, 1க்கு 1ன்ற சைஸ்ல ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா மேட் ஃபினிஷ்ல நல்ல ஒரு லுக்கா கொடுத்துருக்காங்க. நம்ம டைனிங் ரூம்ல இருந்து அப்படியே ரைட் சைடு வந்தோம்னா 13க்கு 17ன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான கிச்சன் ஸ்பேஸ்ங்க. 10 பேர் நின்று தாராளமா சமைச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு கிச்சன் கம் டைனிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வால் டைல்ஸுமே 2க்கு 4ன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. என்ன டைல்ஸ் அவங்க ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணிருக்காங்களோ அதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டைல்ஸ் தான் சுத்தியுமே நம்மளுக்கு வாலுக்குமே யூஸ் பண்ணிருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு பெரிய பிளஸ் இந்த வீட்டுல. டேபிள் டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரனைட்ல நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கிரனைட்ல இருந்து மேல டேபிள் டாப்ல இருந்து மேல சுத்தியுமே நம்மளுக்கு எல் ஷேப்புக்கு ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே லே பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே நம்மளுக்கு தேவையான ப்ரொவிஷனா இருக்கட்டும், induction provision, fridge point provision எல்லாமே தாராளமா கொடுத்துருக்காங்க. ரெண்டு தாராளமான விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி எம்எஸ் கிரில்லோட நல்ல ஒரு வென்டிலேஷனா இருக்கு கிச்சன். கிச்சனுக்கு அப்படியே ரைட் சைடு பார்த்துட்டோம்னா இங்க ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட ஃப்ரிட்ஜுக்கா இருக்கட்டும் அந்த மாதிரியான தேவைங்களுக்கு இங்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வீட்டுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. டைனிங்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பக்கத்துலயே ஒரு சின்ன பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அவங்க எதுவுமே பண்ண கிடையாது. நீங்க உங்களுடைய பிடிச்ச மாதிரி உங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் டிசைன் உங்களால பண்ணிட முடியும். டைனிங் இருந்து ரைட் சைடுமே அதே மாதிரி தான் நல்ல ஒரு ஓப்பன் விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, வெளியே நல்ல ஒரு லுக்குக்காக. அப்படியே உள்ள வந்தோம்னா நம்மளுடைய பெட்ரூம் டோர் எல்லாம் பாத்தீங்கன்னா டீ குட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா டோருமே டீக்ல தாங்க பண்ணியிருக்காங்க. ஆன்டிக் லாக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 10ன்ற சைஸ்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஒரு காம்பாக்டான பெட்ரூம். இந்த பெட்ரூம் லெஃப்ட் சைடே பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு தேவையான தனி ஸ்பேஸ் கொடுத்துறாங்க. இங்க உங்களால வார்ட்ரோப் அதெல்லாமே பண்ணிட முடியும். சேம் ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே இந்த பெயிண்டிங்லாம் சொல்ல போனோம்னா நல்ல மைல்டான கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டார்க்கோ இல்ல ரொம்ப லைட்டான கலர்லாம் கொடுக்க கிடையாது. மைல்டா பிரீமியமா ரிச்சான லுக்ல தான் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நமக்கு தேவையான அளவுக்கு night lamp unit, AC point unit, fan unit எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துட்டு ஒரு காம்பாக்டான ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்ல சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட்ல போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துருதுங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே நம்மளுக்கு வால்லே டைல்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம்லேயே டைல்ஸ் டிசைனா கொடுத்துருக்காங்க. அதுதான் இன்னொரு பெரிய பிளஸ்ஸா இருக்குது. தேவையான அளவுக்கு சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் யூனிட் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறதுக்கு ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரனைட்ல போட்டு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளோட ஹேண்டில் எல்லாமே டீ கூட்ல கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் கீழே எம்எஸ்ல பாத்தீங்கன்னா டிசைன்ல கிரேவிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரைட் சைடு ஒரு ஓப்பனான விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேல சுத்தியுமே ஸ்பாட் லைட் போட்டு ரொம்ப அழகா இது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறும் போதுமே நம்மளுக்கு ஏதோ ஒரு அரண்மனை ஃபீல் கொடுக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த வீடு நல்லா ஸ்பேஷியஸா பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஓப்பன் லிவிங் ஏரியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. 14க்கு 21ன்ற சைஸ்ல. இங்கேயுமே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயுமே நம்மளுக்கு டிவி ப்ரொவிஷன், டிவி யூனிட் எல்லாமே அவங்க எடுத்து கொடுத்துட்றாங்க. இது இன்னும் ஒரு பெரிய பிளஸா இருக்கும். உங்களுக்கு ஒர்க் அப்படியே கம்மியாயிருங்க. மேல சுத்தியுமே ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா 11க்கு 6ன்ற சைஸ்ல house ஆஃபீஸ் செட்டப் மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம ஓனர்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தாரு, இங்க வந்துட்டு சும்மா நம்ம ஆஃபீஸ் மாதிரி செட்டப் பண்ணிக்கலாம், இங்க இருந்து ஒர்க் பண்ணா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், ரொம்ப அடைஞ்ச மாதிரி இருக்காம ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல ஒர்க் பண்ணா நல்லா ஃப்ரீயா இருக்கும். அதுக்கு ஒரு house ஆஃபீஸ் செட்டப் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்கேயுமே நம்மளுக்கு தாராளமான விண்டோ ஸ்பேஸ், முன்னாடி எம்எஸ் கிரில்லோட எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம்ஸ், ரெண்டு பால்கனி இருக்கு, அதை போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா டீக்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஆன்டிக் லாக் எல்லாமே போட்டிருக்காங்க. டோரோட ஃப்ரேம் எல்லாமே நல்ல ஒரு தாராளமான டோர் ஃப்ரேம் கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 11க்கு 16ங்கிற சைஸ்ல இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். ஒரு கிங் சைஸ் காட், ஒரு குயின் சைஸ் காட் உங்களால போட்டுக்க முடியும். அந்த அளவுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க போட்டிருக்க டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ன்ற சைஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல மேட் ஃபினிஷ்ல தான் கொடுத்துருக்காங்க. கிளாசி ஃபினிஷ் எங்கேயுமே யூஸ் பண்ண கிடையாது. மேட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் தாராளமான விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பாத்தீங்கன்னா வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் உடைய ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. பிராண்டடான மெட்டீரியல்ல சுத்தியுமே நம்மளுக்கு பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷ்ல 2க்கு 2ன்ற டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடு உங்க வால் டைல்ஸ்லயே ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இதுவுமே இன்னும் ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. கீசர் பாயிண்டா இருக்கட்டும், இல்ல ஷவர் பாயிண்ட், தேவையான அளவுக்கு பைப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்து பக்காவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸோட வந்துருது. இந்த ஓப்பன் பால்கனி ஸ்பேஸோட டோர் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டீல்ல போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஃப்ரேம் எல்லாமே நம்மளுக்கு உடன்ல போட்டு டோரை ஸ்டீல்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு சின்ன ஓப்பன் பால்கனி ஸ்பேஸுங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் சிட்டியே தெரியுது. இங்க இருந்து vaiyampalayam டவுன் எல்லாமே கம்ப்ளீட்டா தெரியுது. இங்கேயுமே அதே மாதிரி தான் டீக்ல நம்மளுக்கு ஹேண்டில்ஸ் எல்லாமே கொடுத்து கீழே எம்எஸ் கிரில்ல நம்மளுக்கு பக்காவா போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. தாராளமான ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ். அடுத்து இந்த வீட்டோடைய தேர்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம பெட்ரூமோட டோருமே பாத்தீங்கன்னா டீக்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்டிக்ல லாக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டோரே நல்ல வெயிட்டா ஃபர்ஸ்ட் கிளாஸா போட்டிருக்காங்க. உள்ள என்ட்ரோனா 16க்கு 17ன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய பெரிய பெரிய ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க, தாராளமா ஸ்பேஷியஸா இருக்கு. ரைட் சைடு பாத்தீங்கன்னா ஒரு 4 பெரிய விண்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப வென்டிலேஷனுக்கா இருக்கட்டும், வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு. மேல ஃபேன் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துட்றாங்க. Night lamp provision, AC provision எல்லாமே கம்ப்ளீட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டு சுத்தியுமே நம்மளுக்கு மேட் ஃபினிஷ்ல டைல்ஸ் 2க்கு 2ன்ற டைல்ஸ் லேட் பண்ணிருக்காங்க. Sanitary fittings, wash basin, pipe connection எல்லாமே தாராளமா கொடுத்து ஷவர் பாயிண்ட் எல்லாம் கொடுத்து ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூமா கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய ஓப்பன் பால்கனி, ஓப்பன் டெரஸ் போய் பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பால்கனிக்கு போறதுக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டீல் டோர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. டோரோட ஃப்ரேம் எல்லாமே நம்மளுக்கு உட்டன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ஓப்பனான பால்கனி ஸ்பேஸுங்க. இந்த ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ்க்கு அப்படியே லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா வால் ஃபுல்லாவே டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் அவங்க யூஸ் பண்ணிருக்க சுவிட்சஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் கலர் ஆகட்டும், இந்த வீட்டோட பெயிண்டிங் எல்லாமே ரொம்ப அருமையான ஃபர்ஸ்ட் கிளாஸா ரிச்சா கொடுக்கக்கூடியது தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படிதான் இந்த 3 BHK duplex வில்லாவை ஃபைனலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்டேர் கேஸ் இருக்குங்க, ஓப்பன் டெரஸ் ஸ்பேஸ் இருக்குது. மேலே வந்துட்டு நம்மளுக்கு இன்னொரு பிளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கான்கிரீட்ல எல்லாமே பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க சக்தி ரோட் கோயில் பாளையத்துல இருந்து வந்தீங்கன்னா கரெக்டா 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இல்ல கீர்நத்தம் நம்ம சில்சஸ் ஐடி பார்க்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இங்கிருந்து துடியலூர் எல்லாமே ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ல மெயினான லொகேஷன்ல இந்த வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் 1,65,00,000 ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இந்த வீடு ரொம்ப அழகா ஃபர்ஸ்ட் கிளாஸா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நன்றி.